நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் தகவலை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது அரசு சட்டக் கல்லூரிகளுக்கான கூடுதல் இணைப்பு அப்டேட்ஸை வந்து வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் இருபத்தி நான்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நூற்றி முப்பத்தி ரெண்டு இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கான இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரை, அதாவது addendum to the notification zero one by two thousand twenty five recruitment to the post of associate professor, assistant professor and assistant professor pre law in government law college in the Tamil Nadu Legal Education Service to be filled up by direct recruitment. அதாவது இந்த சட்ட கல்லூரிகளுக்கான நோட்டிஃபிகேஷனில் கூடுதலான ஒரு இணைப்பு தகவலை வந்து தற்பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது இந்த சட்ட கல்லூரிகளுக்கான இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் கலைப்பிரிவு பாடங்களுக்கான இந்த போட்டித் தேர்வை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா, இதில் டிஎன் செட் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்கள், ஸோ இது தொடர்பான வழக்கு மெட்ராஸின் உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்சில் வந்து நடைபெற்றது. ஸோ அதன் அடிப்படையில் தற்பொழுது கூடுதல் இணைப்பு செய்தியை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் திருநெல்வேலியில் டிஎன் செட் தேர்வு ஆன்லைனில் விண்ணப்பித்த நண்பர்கள் தற்பொழுது இந்த இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் தேர்வுகளை வந்து தாராளமாக எழுதலாம் மற்றும் நேர்முக தேர்விலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் இந்த டிஎன் செட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் அந்த பதவிக்கு தகுதி பெறுவர். அதே நேரத்தில் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நண்பர்களுடைய கட்டணங்கள் எதுவும் திருப்பி தரப்பட மாட்டாது என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ அதனால் டிஎன் செட் எழுதக்கூடிய நண்பர்கள் விரும்பினால் இந்த இணை பேராசிரியர், உதவி பேராசிரியருக்கான தேர்வுகளை வந்து தாராளமாக எழுதலாம் என்று தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் தனது இணைப்பில் வந்து கூறப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.